நீடித்து அங்கேயே தங்கிறதுக்கான ஒரு வழிவகைகள், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல குரோத்துக்கான அமைப்பு, இதெல்லாம் இந்த சனி பெயர்ச்சியோட ரெண்டாவது கடைசி ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேற்கு பிறகுலேருந்து ஓரளவு நல்ல கைகூடி வரும். ஆக முற்பகுதியில் ஏற்படுகின்ற செலவுகளை கூடுமான வரையிலும் குறைத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான ஒரு அமைப்பு. சரிங்களா? அவசியம், அது ரொம்ப அவசியமும் கூட, அதை பார்த்துருந்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, வேற என்ன அமைப்புகள் சிறப்பாக உண்டுன்னு கேட்டிங்கன்னா, சிறப்புன்னு சொல்கிற அளவில் வெளிப்படையாக சொல்லணும்னா எதுவுமே கிடையாது. சரிங்களா? பெரிய அளவில் தொழிலில் அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது எனது அன்பர்கள் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஏன்னா ரொம்பவே நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவசியமானது. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, ரெண்டு விஷயத்தை நான் நல்ல விஷயமா சொல்லுவேன். ஒன்று, ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று தான். அந்த சனிப்பெயர்ச்சி எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இருபத்தி ஐந்தான்னு நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தற்பொழுது இருக்கிற கும்ப ராசி இருக்குது பாருங்க, அதில் இருந்து மீன ராசிக்குள்ளே சனி போகிறாருங்க. இப்போ அதுக்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்களில் பூஜை பண்ணுறது திருநள்ளாறில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தமிழகத்தில் நடப்பில் இருக்கிறதுனால அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் பெயர்ச்சி. இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றவராக இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெயர்ச்சி. திருக்கணிதத்தை நீங்கள் பின்பற்றீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெயர்ச்சி. எது சார் கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றீங்களோ அதன் அதை பின்பற்றி நீங்கள் பலன் பார்த்துக்கிடுங்க, குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசிக்குள்ளாக பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை தொடுகின்ற அமைப்புகளில் சனி பெயர்வு பெறுகின்றார். இந்த சனியினுடைய பெயர்வு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கு கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் சிறப்பு, எந்த காலகட்டங்களில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னாலே ஒரு பொது பலன், அதற்கான பலம் ஒரு பத்து சதமான அதிகபட்சம். சரிங்களா? அதற்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் இதை நம்பி பெரிதாக தொழில் அகலக்கால் வைக்கிறது, இதை நம்பி பெருசாக முதலீடு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விட்டுட்டு உங்கள் சுய ஜாதகம் இருப்பாருங்க, பிறப்பு ஜாதகம், அதோடைய தசாபுக்தியின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். அதனால் ஒரு முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை சற்று பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய செயலிலும் ஈடுபடுறது நல்லது. ஆக இந்த பத்து சதவிகித பொது பலன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாருங்கள் நண்பர்களே. பரணி பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் பரணி தரணியை ஆளும் அப்படின்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆளுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பரணியெல்லாம் தரணி ஆளாது, சுய ஜாதகப்படி இருந்தால் தான் ஆளும். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது சனி பெயர்ச்சி பலன்களின் அடிப்படையில் பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களுக்கு ஏழரை சனி தொடங்குகின்றது. மேசராசிக்காரங்க முழுக்கவுமே தொடங்குது. அதில் barani natchathiram ஒன்று ரெண்டு மூன்று நான்காம் பாதம் முழுக்க மேச மேசராசிக்குள்ளே தான் இருக்குது. சரிங்களா? அப்போ உங்களுக்கும் ஏழரை சனி தொடங்குகிறது அப்படிங்கிறது தான் அர்த்தம். சரிங்களா? இது முதல் அமைப்பு. இந்த ஏழரை சனியில் ரெண்டே கால் ஆண்டுகள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தேழு மே ஜூன் வரைக்கும் உங்களுக்கு சனி பகவான் அந்த வீட்டில் இருக்க போகின்றார். இந்த காலகட்டம் முழுக்கவும் ஏழரை சனியில் விரயச்சனி அப்படின்னு சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்திலே சனி சஞ்சாரம். இதில் குறிப்பாக அந்த முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதத்திலிருந்து இருபத்தி ஆறு மே மாதம் வரையிலும் ரொம்பவே நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவசியமானது. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, ரெண்டு விஷயத்தை நான் நல்ல விஷயமா சொல்லுவேன். ஒன்று, வெளிநாடு வேலை வாய்ப்புகளுக்கு யாராவது முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்துக்கு பிறகு முயற்சிங்க. அதாவது ரேவதி நட்சத்திரத்தில் சனி பயணம் செய்யக்கூடிய அந்த காலகட்டத்தில் வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ரெண்டாவது, நீண்ட நாளாக ஏதாவது லாங் டிஸ்டன்ஸ் டூர் போயிட்டு வரணும், இல்லை புனித யாத்திரைகள் போயிட்டு வரணும், தீர்த்த யாத்திரைகள் போயிட்டு வரணும், சுற்றுலாக்கள் போயிட்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் இந்த பீரியடில் நீங்கள் நிறைவேற்றிக்கிடலாம். சரிங்களா? ஏன்னா ஊர் சுற்றுறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. அப்போது இந்த மாதிரியான காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரியான பயணப்படுகின்ற இடங்களை எல்லாம் இந்த காலகட்டத்தில் விரய சனியில் நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துக்கலாம். இது ரெண்டாவது அமைப்பு. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொந்த ஊரை விட்டுட்டு வெளிநாடு வெளிமாநிலங்களில் இருப்பாங்க பாருங்கள், அவங்களுக்கு நீடித்து அங்கேயே தங்கிறதுக்கான ஒரு வழிவகைகள், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல குரோத்துக்கான அமைப்பு, இதெல்லாம் இந்த சனி பெயர்ச்சியோட ரெண்டாவது கடைசி ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேற்கு பிறகுலேருந்து ஓரளவு நல்ல கைகூடி வரும். அந்த மாதிரியான ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, இந்த சனி பெயர்ச்சியில் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சுப விரயங்கள் செகண்ட் ஹாஃபில் தான் வரும். ரெண்டே கால் வருஷம். அதில் முதல் ஒரு ஒன்னே கால் வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரைக்கும் எதை தொட்டாலும் செலவு, எதை தொட்டாலும் வீண் விரயம், குடும்பத்தில் தேவையில்லாத மருத்துவ செலவு, இப்படி தான் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, உடல் நிலையில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் பரணி நட்சத்திரக்காரர்கள் அப்படிங்கிறது அவசியமானது. ஏன்னா பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் தேவையற்ற செலவுகளை, வீண் விரயங்களை, ஆரோக்கிய தொந்தரவுகளை ஏற்படுத்தி அதனால் மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது.
ஆமாங்க. அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, கூடுமானம் வரையிலும் உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடாக இருந்துங்க. உங்கள் உடல்நிலையை தொந்தரவு செய்கின்ற மாதிரியான எந்த உணவு பழக்க வழக்கத்தையும் கையில் எடுக்காமல் இருப்பது நல்லது அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு அவசியம். சரிங்களா? அதை ஒன்றை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்னங்க தொந்தரவு இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், சொந்த ஊர்லேருந்து வெளியூர் போய் படிக்கிறதுக்கு, சொந்த இடத்த விட்டு வெளியூரில் போய் வேலை பார்க்குறதுக்கு, சொந்த இடத்த விட்டுட்டு வெளியூரில் போயிட்டு குடியேறுறதுக்கு, அதாவது வேலை மாற்றம் கிட்ட குடும்பமே மாற்றமாகிறது, ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு பயணப்படுறது, மைக்ரேட் ஆகிறது, இடம்பெயர்றது, இது எல்லாம், அதாவது பயணங்கள், வெளியேற்றம், சுற்றுறது, இது எல்லாவற்றுக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பு. அதுலேயும் செகண்ட் ஆஃப் கடைசி one year very good period, இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேக்கு பிறகு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை நீங்கள் இந்த மாதிரியான அமைப்புகளில் பயன்படுத்திக்கிடுங்க. இந்த ஆ இந்த சனி பெயர்ச்சியை ரெண்டாக பிரிச்சுங்க. முதல் ஒன்னே கால் வருஷம் செலவு செலவு செலவு, எதுலைங்க? தேவையில்லாத தொழில் வரையும், தேவையில்லாத பொருளாதார வரையும், தேவையில்லாத மருத்துவ வரையும், தேவையில்லாத அந்நிய செலவுகள், தேவையில்லாத ஆடம்பர செலவுகள், இப்படி தான் போகும். கடைசி ஒரு வருஷம் இருக்குது பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே டு இருபத்தி ஏழு மே, அந்த பீரியட் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படும். ஆக உங்களுக்கு செலவுகள் உறுதி. அந்த செலவுகள் பிற்பகுதியில் நன்மை செலவுகளாகவும் முற்பகுதியில் தீமை அல்லது சரியில்லாத செலவுகளாகவும் அமையும். ஆக முற்பகுதியில் ஏற்படுகின்ற செலவுகளை கூடுமான வரையிலும் குறைத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான ஒரு அமைப்பு. சரிங்களா? அவசியம், அது ரொம்ப அவசியமும் கூட, அதை பார்த்துருந்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் ஏன்னா சுற்றி சுற்றி இடம் பெயர்ச்சி, ஊர் சுற்றுறது, வெளியூர் மாறுறது, வெளியூர், ஏன்னா இந்த அமைப்பு மட்டும்தான் சுற்றி சுற்றி உங்களுக்கு நடக்குங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் சொல்லுகின்ற அளவுக்கு பெரிதாக ஏற்றம் என்று சொல்ல முடியாது. ஒரு ப்ளஸ் டூ முடிப்பாங்க, ஒரு கல்வியை போய் சூஸ் பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் போகும், இந்த கல்வியில் எனக்கு விருப்பம் இல்லைன்றுவாங்க. அல்லது படித்து முடிச்சுட்டு நல்ல ஒரு காலேஜாக போயிட்டு ட்ரை பண்ணணும்னு நினச்சி அந்த காலேஜ் கிடைக்காம சரியில்லாத ஒரு காலேஜில் அல்லது பிடிக்காத ஒரு காலேஜில் சேர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். ஆக படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இழுபறியோ அல்லது கால விரயங்களோ நிறைய ஏற்படும். அப்போ தெளிவாக இருக்கணும் உங்கள் குறிக்கோளில், என்ன படிக்க போகிறோம், எந்த மாதிரியான இடங்களில் படிக்க போகிறோம், அது இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் என்ன அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் ஒன்றுக்கு ரெண்டு ஆப்ஷனை கையில் வச்சுக்கிறது மிக மிக நல்லது. இல்லைன்னா படிப்பு சம்மந்தப்பட்ட அமைப்புகளில் விரயங்கள், கால விரயங்கள் அதிகம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக உண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புகள் சிறப்பாக உண்டுன்னு கேட்டிங்கன்னா, சிறப்புன்னு சொல்கிற அளவில் வெளிப்படையாக சொல்லணும்னா எதுவுமே கிடையாது. சரிங்களா? பெரிய அளவில் தொழிலில் அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது எனது அன்பர்கள் நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். ஏன்னா இந்த காலகட்டம் தொழில் ரீதியான விரயங்கள் அல்லது பொருளாதார ரீதியாக உங்களுடைய இறங்கு முகம் ஆரம்பிக்கின்ற ஒரு காலகட்டம். எடுத்தோம் கவிழ்த்தோம்னு தொழில் சார்ந்து எந்த அல எந்த வகையிலும் நீங்கள் முதலீடுகளை போடுறது, தேவையில்லாத ஒருவரை நம்பி பணம் கொடுக்கல் வாங்கல் செய்கிறது, தேவையில்லாமல் ஜவாப் ஜாமீன். ஆக தொழில் பொருளாதாரம் சார்ந்து எந்த நிலையிலும் அகலக்கால் வேண்டாம். அதுலேயும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு மே வரைக்கும் அந்த ஒன்றரை வருஷத்தில் வச்சுங்க, கடனை மட்டுமே நீடித்து கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. புதிதாக போய் தொழில் ஆரம்பிக்கிறது, இருக்கிற தொழிலை விரிவுபடுத்துறேன்னு சொல்லுது, கூட்டு தொழில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு யார் கூடவா சேர்ந்து புதுசாக ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சுட்டு ஆறே மாதத்தில் சும்மா ஊற்றிக்கிட்டு உட்காந்துக்கிறது, இந்த சேட்டையெல்லாம் வேண்டாம் நண்பர்களே, வேண்டாம். ஏனென்றால் இந்த காலகட்டம் சிறப்பு இல்லை என்றால் இல்லை, அவ்வளவுதான். அதை போ அதை விட்டுட்டு அதை போயிட்டு அப்படியே எதையாவது ஏன் இது வேண்டாம், சரிங்களா? அவசியமற்றது, அமைப்பும் அற்றது. அதனால் கூடுமானம் வரையிலும் தவிர்த்துக்கிட்டு இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு நகர்ந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறது நன்மை அப்படிங்கிறத முடிச்சுக்கிடுங்க. ஆக உடல் ஆரோக்கியம், பொருளாதார விரயங்கள், தொழில் அமைப்புகள் மூன்றிலும் மிக மிக கவனம் தேவை. பருவ வயது பிள்ளைகளுக்கு தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத நட்பு வட்டாரங்களை சேர்க்கும். அதனால் கூடுமானம் வரையிலும் அதிலிருந்து கவனமாக தப்பித்து கொள்ள வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி ஒன்றும் பெரிய அளவில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த காலகட்டம் அனைத்திலும் நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற அற்புதமான காலகட்டமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஆனால் உங்களுக்கு பலமாக இல்லை. கூடுமான வரையிலும் தொழில் பொருளாதார அமைப்புகளில் அகலக்கால் வைக்காமல் இருங்கள். இந்த திருமணத்தை பற்றி குழந்தை பாக்கியத்தை பற்றி பேசலேடா அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் ஜாதக அமைப்பின்படி நல்ல தசாபுக்தி நடந்தால் உறுதியாக கிடச்சிரும். அதை பற்றி நீங்கள் கவலையப்பட வேண்டாம், சரிங்களா? ஆக அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். பைரவ பெருமானை இறுக பிடித்து வழிபாடு செய்யுங்கள் சனிக்கிழமைகள் தோறும். நன்றி, வணக்கம்.